வணக்கங்க. உங்கள் எல்லாருக்கும் வந்து ஒரு விஷயம் சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன், சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னென்னா, இங்கே நிறைய ஜீனியஸ் இருக்காங்க. நம்ம நாட்டில் வந்து நிறைய ஜீனியஸ் இருக்காங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம பேசுகிறது தான் கரெக்டு அப்படின்னு நினச்சிக்கிட்டு எதுக்காக இருந்தாலுமே சரி வாதாடுறாங்க, ரொம்ப தம் கட்டி பேசுகிறாங்க. ஆனால் உலக நீதின்னு ஒன்று இருக்குது. அதாவது நீதினா கரெக்டுனா இதுதான் கரெக்ட், தப்புனா இதுதான் தப்பு அப்படின்ட்டு. உதாரணத்துக்கு ஒரு சாம்பிள் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். ஒரு கணவன் மனைவி இருக்காங்கன்னு வச்சுங்க. அந்த கணவனுக்கு தெரியாமல் மனைவி இன்னொரு ஆளு கூட கள்ள தொடர்பு, இல்லை ஒரு ஆள் மேலே போய் பேசுகிறாங்க, ஒரு ஆள் கூட இருக்கிறாங்க அப்படின்னு இருந்தால் அது வந்து உலக அந்த நீதி பிரகாரம் தப்பு தான். அதை யாருமே பேசி சரின்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி ஒரு கணவர், அந்த கணவர் இருக்கார்ல, அவர் வந்து அந்த மனைவிக்கு தெரியாமல் ஒரு பெண் கூட போயிட்டு இருக்கார், அவர் அதான் அந்த கள்ள தொடர்புல இருக்கார் அப்படின்னா அதுவும் வந்து தப்பு. இதை வந்து பேசி பேசி யாருமே வந்து சரிப்படுத்தவே முடியாது. இப்போ இப்போ இருக்கிறவங்களாம் என்ன தெரியுமா பண்ணுறாங்க, நம்ம நினைக்கிறது தான் கரெக்டு, நம்ம பேசுகிறது தான் கரெக்டுன்னு ஏகப்பட்ட விஷயத்துக்கு வந்து பேசுகிறாங்க. பார்த்தா எது இருந்தாலும் சரி அவங்களுக்கு பேச தெரியுதுன்றதுனால எதுவாக இருந்தாலும் சரி கெட்டதை கூட பேசி நல்லதாக காமிச்சிக்கிறாங்க. உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த பெண்கள் வந்து இந்த காலகட்டத்தில் ரொம்ப அரைகுறை ட்ரெஸ்ஸாக போடுறாங்க. அதுக்கு வந்து எல்லாருமே வந்து என்ன தெரியுமா சொல்கிறாங்க, பெண்கள் சுதந்திரம், அதில் வந்து நம்ம தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது அதை வந்து பேசி பேசி கரெக்டுன்றாங்க. நீங்கள் எல்லாருமே அது கரெக்டுன்னு நினைக்கிறீங்களா, தப்புன்னு நினைக்கிறீங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு தான். பெண்கள் சுதந்திரத்துக்காக வந்து அந்த ட்ரெஸ்ஸில் பேசுகிறவங்க அதே ஒரு பெண்ணை வந்து வெட்டி போட்டுட்டாலோ இல்லை மூஞ்சில் ஆசிட் அடிச்சிட்டாலோ ஒரு பெண் குழந்தைய நாசம் பண்ணி சாவடிச்சிட்டாலோ அப்போ வந்து இந்த பெண் சுதந்திரத்துக்காக போராடுறாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாரையும் நீங்கள் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா, இந்த எலி வந்து கூட்டை விட்டு வெளியே வராது, ஆளுங்க யாருன்னா பக்கத்தில் போய் நின்னாங்கன்னா. அந்த மாதிரி இவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்கும்போது அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டோ எதுவுமே வெளியவே வரமாட்டாங்க. வாய் உதாரில் மட்டும் எதனா பேசுகிற மாதிரி பேசுவாங்க, ஒரு நீதி கிடைச்சாகணும் அப்படின்ட்டு. ஏன்னா அவங்க சொன்னால் தான் நீதி கிடைக்கும், இல்லைன்னா வந்து ஜட்ஜி வந்து நீதி கொடுக்க மாட்டார். அந்த மாதிரி வந்து பேசி பேசி எல்லாத்தையுமே வந்து நல்லதாக காட்டிக்கிறாங்க. ஓகேவா? இது வந்து நிறைய இருக்குது இந்த மாதிரி. நான் வந்து உங்களுக்கு ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்லணும்னு இதை சொன்னேன் நான். ஓகேவா? பேசி பேசி நம்ம வந்து எதையுமே சரிப்படுத்த முடியாது. நல்லது எதுவோ அதுதான் நல்லது, தப்பு எதுவோ அது தப்பு தான். ஓகே, ஜீனியஸ் புரிஞ்சுக்குங்க.